Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றொரு காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. கனடாவில் இப்பொழுது என்ன வகையான நிலை நிலவிக் கொண்டிருக்கிறது என்பது தொடர்பாக இரண்டு மிக முக்கியமான கதைகள் அல்லது உண்மை சம்பவங்களை விவரித்திருக்கிறது சர்வதேச ஊடகம் ஒன்று. அதனுடைய முழுமையான செய்தியை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன், நீங்கள் பார்த்து அதனை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். அந்த இரண்டு சம்பவங்களையும் விலாவாரியாக சொல்லிவிடுகிறேன். ஒரு முப்பத்தி இரண்டு வயதான பெண்மணி தன்னுடைய சொந்த நாடான ஈரானில் வெப் டிசைனராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். ஓரளவு நல்ல வாழ்க்கை, ஓரளவு நல்ல வருமானம் தான் என்றாலும் கூட கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தன்னுடைய வாழ்நாளில் அல்லது தன்னுடைய பணிக்காலத்தில் சேர்த்த எல்லா சொத்துக்களையும் பயன்படுத்தி கொண்டு கனடாவிற்குள் நுழைய தீர்மானித்து இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கனடாவிற்குள் குடியேற்றவாசியாக உள்ளே செல்கிறார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான இந்த ஆறாண்டு கால பகுதியில் அவர் கனடாவில் கல்வி கற்றிருக்கிறார். தன்னுடைய அறிவை பயன்படுத்தி கனடாவில் தொழில் செய்திருக்கிறார், வருமானம் ஈட்டியிருக்கிறார். அந்த வருமானத்திற்கு ஏற்ற வகையிலான கனடாவிற்கான வரியையும் செலுத்தியிருக்கிறார். இந்த ஈரானிய பெண்மணி இவ்வளவும் செய்வதற்கான ஒரு நோக்கம் என்னவென்றால், தன்னுடைய வாழ்க்கையை நிரந்தரமாக கனடாவில் அமைத்துக் கொள்ள அவர் விரும்பினார். தன்னுடைய உழைப்பின் பலனாக, தன்னுடைய அறிவின் பலனாக என்றாவது ஒரு நாள் அதற்கான நாள் வந்து சேரும் என அவர் நம்பினார். குறிப்பாக கனடாவினுடைய நிரந்தர வதிவிட அனுமதி என்றாவது ஒரு நாள் தனக்கு கிடைக்கும் என்றும், கனடாவினுடைய பெர்மனன்ட் ரெசிடென்டாக தான் மாறுவேன் எனவும் அவர் நம்பியிருந்தார். அவருக்கு வழங்கப்பட்டிருந்த ஒர்க்கிங் பெர்மிட், அவருக்கு வழங்கப்பட்டிருந்த தொழில் வாய்ப்புக்கான அனுமதி டிசம்பர் மாதத்துடன் முடிவடையக்கூடிய சூழ்நிலையில் அந்த ஒர்க் பெர்மிட்டை மீள புதுப்பித்துக் கொள்வதற்காக இப்பொழுது கனடாவில் இருக்கக்கூடிய சூழ்நிலை அவ்வளவு தூரம் இறுக்கமாக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இந்த ஈரான் பெண்மணி கனடாவிற்குள் நுழைந்த போது இருந்த இலகுத்தன்மை இப்பொழுது இல்லை. அதனை மீள் புதுப்பிப்பதற்கான சாத்தியப்பாடுகள் மிகவும் குறைந்து ஏறக்குறைய இல்லை என்ற நிலைமையை எட்டியிருக்கிறது. இதனால் ஒரு பெரும் கனவோடு கனடாவிற்குள் நுழைந்த அந்த ஈரானிய பெண்மணி இந்த வருட இறுதிக்குள் கனடாவில் இருந்து வெளியேற வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். இது குறித்து அந்த ஈரானிய பெண்மணி கருத்து தெரிவிக்கின்ற பொழுது, இந்த ஆறு ஆண்டு காலப்பகுதியில் என்னுடைய முயற்சியும் என்னுடைய உழைப்பும் வீண் விரயமாக போயிருக்கிறது.
இது எனது பணத்திற்கான வீண் விரயம், இது என்னுடைய மன நிம்மதிக்கான வீண் விரயம். நான் இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் என்னால் ஆனவற்றையெல்லாம் கனடா என்கின்ற இந்த தேசத்திற்காக செய்தேன். ஆனால் என்னுடைய சொந்த நாடான ஈரானுக்கு இப்பொழுது நான் திரும்ப வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. என்னுடைய சொந்த நாடான ஈரானுக்கு இப்பொழுது நான் திரும்புகின்ற பொழுது நான் இவ்வளவு உழைப்பையும் இவ்வளவு முயற்சியையும் கொடுத்த கனடாவில் இருந்து எனக்காக எதையும் எடுத்துக்கொள்ள முடியவில்லை என்பது என்னை ஒரு தோல்வியுற்றவளாகவே கருத செய்கிறது என கண்ணீர் மல்க அவர் தெரிவித்திருக்கிறார். சரி, இது ஒரு கதையாக இருக்கிறது என்றால், ஒன்டாரியோ மாகாணத்தில் இருந்து ஏறக்குறைய ஐநூறு கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு பின்தள்ளப்பட்ட நகர்ப்புறம் ஒன்றில் வசித்து வரக்கூடிய இந்தியாவை சேர்ந்த ஒருவர், தினேஷ் சந்திரா எனப்படுகின்ற ஒருவர், இதைவிடவும் மிக கடினமான ஒரு சூழ்நிலையை எதிர்கொண்டிருக்கிறார். தினேஷ் சந்திரா கடந்த காலங்களில் கனடாவில் சைபர் செக்யூரிட்டி அனலிஸ்டாக பணிபுரிந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருக்கு வழங்கப்பட்டிருந்த வேலை வாய்ப்பு அனுமதி ஒர்க் பெர்மிட் கடந்த பிப்ரவரி மாதத்துடன் நிறைவுக்கு வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் அதனை மீள புதுப்பிக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். சைபர் செக்யூரிட்டி அனலிஸ்ட் என்பது ஒரு தேசத்தினுடைய தேசத்தினுடைய பல தரப்புகளினுடைய பாதுகாப்பை உறுதி செய்கின்ற ஒரு பணி. இவ்வளவு காத்திரமான ஒரு பணியை செய்து வந்திருக்கக்கூடிய தினேஷ் சந்திரா இப்பொழுது தான் வசித்து வரக்கூடிய நகர் பகுதியில் இருக்கின்ற தன்னுடைய நண்பர் ஒருவரின் உணவகத்தில், ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்றில் பீசா டெலிவரி செய்யக்கூடிய ஒருவராக பணிபுரிந்து, அண்டர் the table என்று சொல்வார்கள், சட்டத்தினுடைய கண்களை கட்டி ஒரு இல்லீகலான முறையில் வருமானம் ஈட்டக்கூடிய அல்லது வருமானத்தை முறையாக பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையில் அவர் அங்கு வசித்து வருகின்றார். இது தொடர்பாக கருத்து வெளியிட்டிருக்கக்கூடிய தினேஷ் சந்திரா, நான் கனடாவில் சைபர் செக்யூரிட்டி அனலிஸ்டாக பணிபுரிந்த காலங்களில் ஒவ்வொரு மாதமும் எனக்கு வருவாயாக எவ்வளவு வருகின்றதோ ஏறக்குறைய அதே அளவு தொகையை கனடாவிற்கு வரியாகவும் செலுத்தி இருக்கின்றேன். இந்த இழப்பு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாக நான் கருதுகின்றேன். என்னை கனடாவிற்கு அனுப்புவதற்கு என்னுடைய தாயும் தந்தையும் என்னுடைய சொந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பல சொத்துக்களை விற்றுத்தான் என்னை கனடாவிற்கு அனுப்பினார்கள். நான் சைபர் செக்யூரிட்டி அனலிஸ்டாக இருக்கின்ற பொழுது கனடாவினுடைய மிகப்பெரிய நிதி நிறுவனங்களுக்கு எதிராக ஆன்லைன் மூலம் மேற்கொள்ளப்படக்கூடிய ஹேக்கிங் போன்ற தாக்குதல்களுக்கு எதிராக பல்வேறு வகையில் பணியாற்றி அவர்களுடைய பல மில்லியன் டாலர்களை காப்பாற்றி கொடுத்திருக்கின்றேன். ஆனால் எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய பதில் இதுதான் என அவர் தெரிவித்திருக்கிறார். கனடாவினுடைய ஒரு மிக முக்கியமான துறையில் ஒரு காத்திரமான பணி புரிந்து வந்திருக்கக்கூடிய தினேஷ் சந்திரா தான் பணிபுரிந்த காலங்களில் கனேடிய அரசாங்கத்திடமிருந்து சலுகையாக எந்த ஒரு சலுகைகளையும் பெற்றுக்கொள்ளவில்லை என குறிப்பிடுகின்ற அதேவேளை கடைசியாக அவர் கண்களில் நீர் ததும்ப சொல்கின்ற விடயம் மிகவும் கனதியான ஒன்றாக இருக்கு. என்னுடைய மனைவி என்னுடைய சொந்த நாட்டில் இருக்கிறார், எனக்கு அவருக்கு என்ன பதில் அளிப்பது என தெரியவில்லை என அவர் தெரிவித்திருக்கிறார். நண்பர்களே, கனடாவை பற்றி தொடர்ச்சியாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். கனடாவில் இப்பொழுது இருக்கக்கூடிய நடைமுறைகள் மிகவும் இறுக்கமானதாக இருக்கிறது. கனடாவில் இப்பொழுதே கனடாவின் பல்வேறு மாகாணங்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக போராட்டங்கள் முளைவிட தொடங்கி இருக்கின்றன. குடியேற்றவாசிகளாக, தொழிலாளர்களாக, சர்வதேச மாணவர்களாக கனடாவிற்குள் நுழைந்திருக்கக்கூடியவர்கள் தங்களினுடைய இருப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கான கோஷங்களை எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் அவர்களினுடைய ஒர்க் பெர்மிட்களை புதுப்பித்துக் கொள்ள முடியாத ஒரு நிலை நிலவுகின்றது. கனடாவிற்கு விசிட் விசா மூலமாகவோ அல்லது தற்காலிக வேலை வாய்ப்புகளின் மூலமாகவோ சென்றவர்கள் தங்களுக்கான வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதில் கடினமான சூழல்களை எதிர்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். எனக்கு தனிப்பட்ட ரீதியாக சில நண்பர்கள் அழைப்புகளை மேற்கொண்டு வேலைகளை பெற்றுக்கொள்வது என்பது எட்டாக்கனியாக இருக்கிறது என்பது போன்ற தகவல்களை தெரிவிக்கிறார்கள். இவையெல்லாம் ஒரு எதிர்மறையான செய்திகளாக தோன்றினாலும் கூட கனடாவில் இப்பொழுது நிலவக்கூடிய யதார்த்தமான சூழ்நிலை இதுவாகத்தான் இருக்கிறது. கனடாவில் வசித்துக் கொண்டிருப்பவர்களாக நீங்கள் இருந்தால் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இது தொடர்பான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் இருந்து பார்க்கக்கூடிய தமிழர்கள் அல்லது கனடாவிற்கு வருகை தருவதற்காக முயற்சித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள் பயனுள்ளதாக இருக்கும். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியூடாக சந்திக்கிறேன். நான் சுகிந்தன், வணக்கம்.